வணக்கம் நேயர்களே, இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். என்டிஏ கூட்டணியில பாரதிய ஜனதா கட்சி தலைமையில பிரதமர் narendramodi யின் தலைமையில பதினோரு ஆண்டு கால ஆட்சியை நிறைவு செய்திருக்கிறது. மூன்று முறை தொடர்ந்து தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்று பிரதமர் மோடி இந்தியாவை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இந்த பதினோரு ஆண்டுகள்ல இந்தியா சந்தித்த சாதனைகள் என்ன, கடந்து வந்த பாதை என்ன, பொருளாதார ரீதியாக நம்ம எவ்வளவு வளர்ந்திருக்கிறோம், உள்நாட்டுல எந்த அளவுக்கு நம்ம உற்பத்தியை பெருக்கிருக்கிறோம், பொருளாதார ரீதியாக இந்த இடத்தை அடைவதற்கு வெளியுறவு கொள்கையில எந்த அளவு நம்ம முன்னேறி இருக்கிறோம் என்பது உட்பட பல்வேறு விஷயங்களை இன்றைய நிகழ்ச்சியில நம்ம பேசவிருக்கிறோம். நிகழ்ச்சியில் நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருக்கிறார் ஆடிட்டர் திரு சுப்பிரமணியன் அவர்கள் ஸ்கைப் மூலமாக இணைந்திருக்கிறார். நிலையத்தில் நம்மோடு இருக்கிறார் பேராசிரியர் திரு கணேஷ்குமார் அவர்கள். இருவரை வரவேற்கிறோம். வணக்கம். முதல்ல நான் பொருளாதார ரீதியாக எந்த ஒரு நாட்டின் வளர்ச்சி அப்படின்னு சொன்னாலுமே கூட அது பொருளாதார ரீதியான வளர்ச்சி தான் அடிப்படையாக இருக்கிறது. அதற்கு மேலதான் அது எந்த துறையாக இருந்தாலும் அதன் கட்டமைப்பு என்பது பொருளாதாரத்தை அடிக்கோடிட்டு தான் பார்க்கப்படுகிறது. அந்த வகையில ஆடிட்டர் சுப்பிரமணியன், இந்த பதினோரு ஆண்டு காலத்துல இந்தியா சாதித்திருக்கக்கூடிய பொருளாதார வளர்ச்சி என்ன அப்படி உங்களுடைய முதற்கட்ட கருத்தை பதிவு.
ஆ நன்றி சார். சரியா கேட்டீங்க. பதினோரு ஆண்டுகள்ல இந்தியா சாதிச்ச வளர்ச்சி என்ன அப்படின்னு கேட்டீங்க இல்லையா? அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல என்டிஏ அரசாங்கம் முதன் முதலாக பதவியேற்ற போது, அதாவது யூபிஏ அரசாங்கத்துக்கு அப்புறம் பதினோராவது இடத்துல நம்ம இருந்தோம். கரெக்டா நீங்க இந்த பதினோரு அந்த பதினோரு மேட்ச் ஆகி பாருங்க. பதினோராவது இடத்துல இருந்த இந்திய பொருளாதாரம் படிப்படியாக குறைந்து வந்து ஐந்தாவது பொருளாதாரமாக மாறி ஒரு இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்னாடி April two thousand twenty five, ஒரு ஒன்றரை வாரம் ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஜப்பானை பின்னுக்கு தள்ளி நான்காவது இடத்துக்கு வந்து நான்காவது நான்காவது மிகப்பெரிய பொருளாதாரமாக வளர்ந்திருக்கிறோம் இந்த ஒரு பதினோரு ஆண்டுகள்ல. இது மிகப்பெரிய சாதனை. ஏன் சாதனைன்னு சொல்றோம் அப்படின்னா, இந்த ஒரு கடைசி ஒரு ஐந்து ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா உலகத்துல வந்து ஒரு அன்சர்டனிட்டிஸ், அசன் அசந்தர்ப்பவாத சூழல் சூழ்நிலைகள் நிறைய இருந்தது. அது கோவிட் பெருந்தொற்றுலேருந்து இருக்கட்டும், அதுக்கப்புறமா ரஷ்யா உக்ரைன் வாராக இருக்கட்டும், இஸ்ரேல் காசா வாராக இருக்கட்டும், அப்புறம் ட்ரம்ப் அவர்கள் அனைத்து நாடுகள் மேலேயும் ஒரு ரெசிப்ரோக்கல் டாரிஃப் போட்டார் இல்லையா? அதாவது உள்நாட்டில் உற்ப உள்நாட்டில் இறக்குமதி பண்ணுகின்ற பொருட்களுக்கு நூத்தி நாற்பது சதவீதத்துக்குலாம் டியூட்டி போட்டாரு. இந்தியாவுக்கு வந்து இருபத்தி ஆறு சதவீதம் போட்டார். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு அன்சர்டனிட்டிஸ் இருந்தது. அந்த அன்சர்டனிட்டிஸ்ல பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டி இந்திய பொருளாதாரம் இன்னைக்கு தேதியில வந்து four point one eight seven trillion dollar எக்கானமியாக four point one eight six டாலராக இருந்த ஜப்பானை பின்னுக்கு தள்ளிவிட்டு நம்ம வந்து உயர்ந்திருக்கிறோம். இதுல வந்து இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இரண்டு மூன்று சீர்திருத்த நடவடிக்கைகள்னால் சாத்தியமாச்சுங்க.
ஒன்று வந்து டிமானிட்டைசேஷன், டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல கொண்டு வந்த டிமானிட்டைசேஷன். டிமானிட்டைசேஷன்ல என்ன நன்மை பார்த்தீங்கன்னா, அனைத்து இரண்டாம் பொருளாதாரம், நம்பர் டூ எக்கானமின்னு சொல்லுவோம், அதாவது வந்து வரி செலுத்தாத பொருளாதாரத்தை எல்லாத்தையும் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு இந்த கள்ள நோட்டை வந்து ஒழிப்பதற்காக டிமானிட்டைசேஷன் ஸ்கீமை அனௌன்ஸ் பண்ணி அன்னைக்கு யாரெல்லாம் வந்து கையில கேஷ் வச்சிருக்காங்களோ அவர்கள் வந்து வங்கிகள்ல போயிட்டு அந்த பணத்தை செலுத்தி அதற்குண்டான வரியை வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு இந்த பினான்சியல் இயருக்கு உண்டான செலவு டாக்ஸை செலுத்தணும் அப்படின்னு சொல்லி, ஸோ நம்பர் டூ எக்கானமியாக இருந்த பொருளாதாரத்தை நம்பர் ஒன்னுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது இந்த பணப்புழக்கங்கள்லாம் இருந்தது பார்த்தீங்கன்னா, வரி கட்டாத பணப்புழக்கம். ஸோ அதுல ஒன்று கொண்டு வந்தாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு நாடு ஒரு வரி ஒரு சந்தை, ஒரே நாடு ஒரே வரி ஒரே சந்தை, ஜிஎஸ்டி உள்ள கொண்டு வந்தாங்க. ஸோ வந்து எந்த பெரிய ஒரு பொருளாதாரமும் வந்து இவ்வளோ பெரிய டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து கட்டமைத்து அனைத்து பொருளாதாரத்தையும் உள்ளடக்கி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து கொண்டு வந்து ஒரு இரண்டு மூன்று வருடங்கள், ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு தான் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்றே வருடங்கள்ல இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்து அதை வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு ஈஸியா கொண்டு போய் is of doing பிஸ்னஸை வந்து உயர்த்தி இந்த மாதிரி வந்து நீங்க பொருளாதாரத்தை வந்து மக்களுக்கும் எளிதாகவும் அதே சமயத்துல வந்து வரி செலுத்துவர்களுக்கு எளிதாகவும், வரி வந்து நம்ம வந்து அரசாங்கத்துல வரும்போது அது அனைத்து இன்டைரக்ட் டாக்ஸா இருக்கட்டும் டைரக்ட் டாக்ஸா இருக்கட்டும் எல்லாம் உயர்ந்து வந்ததுனால அதன் மூலமாக நாட்டு மக்களுக்கு நிறைய ப நலத்திட்டங்களை வந்து மோடி அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது மக்களுக்கு என்ன மக்களுக்கு ஒரே மக்களுக்கு என்ன அடிப்படை தேவை அப்படின்னா உண்ண உணவு.
தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம்.
உண்ண உணவுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேவை எண்பத்தோரு கோடி மக்களுக்கு மேலாக வந்து அவர்களுக்கு விலையில்லா தானியங்களை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
நிச்சயமா இல்ல, நம்ம துறை ரீதியா என்ன சாதனைகளை நம்ம கடந்து வந்திருக்கிறோம், எது நம்மளுக்கு இந்த வளர்ச்சியை தந்திருக்கிறதுங்கிற துறை ரீதியா நம்ம அடுத்த சுற்றுல பேசுவோம். கணேஷ்குமார் சார் ஒரு முக்கியமான பாயிண்ட சொன்னாரு. பெரும்பாலும் விமர்சிக்கப்பட்ட ஒரு நடவடிக்கையாகத்தான் அது பார்க்கப்பட்டது. டிமானிட்டைசேஷன் வந்து இந்தியாவுல மட்டுமில்ல, பல வெளிநாட்டு நிபுணர்களும் கூட இது சரியான நடவடிக்கையா அப்படிங்கிற கேள்வி எழுப்பினார்கள். ஆனால் இன்னைக்கு நம்ம பொருளாதார வளர்ச்சியை பார்க்கும்போது நம்ம ஜப்பானை பின்னுக்கு தள்ளி ஃபோர் பாயிண்ட் த்ரீ ட்ரில்லியன் அப்படின்னு நோக்கி நம்ம நாலாவது இடத்தை நோக்கி போறோம். இருபத்தி ஏழு வாக்குல நம்ம ஜெர்மனியே முந்துவோம் அப்படிங்கிறது கணிப்பாக இருக்கிறது. அஹ் எந்த மாதிரியான கொள்கைகள் இப்ப பொருளாதார வளர்ச்சி என்பது சார் சொன்ன ஆரம்பிச்சது போல பல துறைகளின் வளர்ச்சி தான் இந்த பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுத்திருக்கும். அதுல நம்ம தொழில்துறையை பொறுத்த வரைக்கும் மேக் இன் இந்தியா போன்ற பல்வேறு திட்டங்களை எடுத்து வந்திருக்கிறோம். வெளிநாட்டு நேரடி முதலீடுகள், ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதிகமாக வந்திருக்கிறது. எது இந்த ஒரு ஒட்டுமொத்தமான பார்க்கும்போது எப்படிப்பட்ட இந்த வளர்ச்சி சாத்தியமா சாத்தியமா?
அதாவது எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் அக்கௌண்டபிலிட்டி கொண்டு வரணுமோ அந்தந்த விஷயத்துக்கெல்லாம் அக்கௌண்டபிலிட்டி கொண்டு வந்து தான் இந்த கவர்மெண்டோட பதினோரு வருஷம் சாதனைன்னு நான் சொல்லுவேன். என்ன கேட்டா இதெல்லாம் வரணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணலையா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கணும். ஸோ அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் தான் உலகம் தோணுன மாதிரி நிறைய விமர்சனங்கள் இந்த கவர்மெண்ட் மேலே வைக்கப்பட்டது. நான் சொல்றது வந்து ஜென்ரலா. ஸோ எதுக்கு எடுத்தாலும் இவருடைய கவர்மெண்ட்ல இது நடக்குது, இதுக்கு முன்னாடி இதெல்லாம் நடக்காத மாதிரியும் இப்பதான் ஃப்ரெஷ்ஷா நடக்கிற மாதிரி அப்படின்னா இந்த கவர்மெண்ட் மீது ஏன் அவ்வளோ விமர்சனம் வச்சாங்கன்னா, first time in the history of the country A government was taking a absolute responsibility as well as accountability. எல்லாத்தையும் நான் அட்டவணைப்படுத்தி அதற்கான யார் பொறுப்பு, எந்த அரசாங்கத்துல இருக்கக்கூடிய எந்த துறை வந்து பொறுப்பு அப்படிங்கிறத கொண்டு வந்தது இந்த கவர்மெண்டோடைய சாதனை இந்த பதினோரு வருஷத்துல. ஸோ அந்த மாதிரி இப்போ நம்ம இன்னைக்கு பேசுறதுக்கான காரணமே அந்த அக்கௌண்டபிலிட்டி தான். ஸோ அந்த அக்கௌண்டபிலிட்டி, அந்த டேட்டாவுடைய கிளென்லினஸ், அதை எடுத்து சொல்ற விதம். ஸோ இந்த இடத்துல நாங்கள் இருந்தோம், இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம், இந்த இடத்துக்கு நான் போக போறோம். ஸோ இது மூணும் எனக்கு ரொம்ப முக்கியம்.
நிச்சயமா ஒரு தெளிவான ரோட் மேப் இல்லைன்னா இது நம்ம அச்சீவ் பண்ண
ஸோ ஒரு தெளிவான ஒரு பார்வை. ஸோ நான் இப்போ ஐயா குறிப்பிட்டபடி நான் வந்து பதினோராவது இடத்துல இருந்தேன், இப்போ நான் நாலாவது இடத்துல இருக்கேன். இன்னைக்கு சைனாவில் இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை நம்மளுடைய இது வந்து சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா மூன்றாவது எக்கனாமி சீக்கிரமா போயிடுவோம் அப்படின்ட்டு. ஸோ இது எப்படி வருது, இந்த சாத்தியம், இந்த டேட்டாலாம் எப்படி வருது அப்படின்னா அதற்கான அக்கௌண்டபிலிட்டியை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அது இப்போ ரெட் டேபிசம் ஒழிச்சோம், ரெட் டேபிசம் முடிஞ்ச வரைக்கும் கம்மி பண்ணி அதை கொண்டு வர முடியுமான்னு ஒரு கேள்வி கேட்டாங்க.
நிச்சயம்
ஸோ முதல்ல இப்போ ரெட் டேபிசம் இல்லை, நீங்க வெளிநாட்டுல இருந்து முதலீடு இங்க வரணும்னா நான் ரெட் டேபிசமும் வச்சுக்கிட்டு முதலீடு வரணும் வரணும்னா வராது. ஸோ அதுக்கான முதல்ல இந்த டேபிள் காலியா இருந்தாதான் இந்த டேபிள் மேலே ஏதாவது வைக்க முடியும். இந்த டேபிள் மேலே முழுக்க ஃபைல் வச்சுட்டு நான் எதுவுமே இல்லை நவரவே மாட்டாங்க, அந்த ஃபைல் முதல்ல நவர்றதுக்கு அந்த டேபிள் கிளீனா இருக்கணும், அப்பதான் புது ஃபைல் வரும். ஸோ அதை முதல்ல நவுத்துறதுக்கு அந்த அக்கௌண்டபிலிட்டி கொண்டு வந்தது. அதே மாதிரி வெளியில இருந்து வரணும்னா எந்த பக்கத்துல இருந்து வரும், ஒரே ஒரு பக்கத்துல இருந்தா வரும் முன்னாடி முதலீடு. அந்த ஒரு பக்கத்துல இருந்து வர்றது நம்மளுக்கு சேஃபா இல்லையான்னு நம்மளுக்கு ஒரு கவலை இருக்கு. ஸோ ஒரு பக்கமே சாஞ்சோம்னா நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையில போய் மாட்டினோம்னா அது வந்து உலகத்துல நம்ம கொண்டு போய் சிக்கல் வச்சிரும்.
நிச்சயம்
அதனால எந்த ஒரு துறையா இருந்தாலும் பேலன்ஸ் பண்ணும். இந்த கவர்மெண்ட்டுக்கு நூத்துக்கு நூத்தி இருபது மார்க் கொடுக்கலாம்னா வெளியுறவுத்துறைக்கு கொடுக்கலாம். ஏன் அப்படின்னா இப்ப நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்கணும், அமெரிக்காவோட நல்ல உறவுல இருக்கும். இதை வர இதை
இல்ல நம்ம வெளியுறவு கொள்கையை பத்தி டீட்டெயிலா பேசுவோம். இந்த தொழில்துறை வளர்ச்சி
இல்ல இது இதுவே முதல்ல நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, அதாவது நடுவுல வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வரும், ஒரு ஹாலிவுட் நடிகர் வந்து ரெண்டு பஸ் மேல காலை விரிச்சு வச்சுட்டு போவார் நடுவுல, அந்த பஸ்ஸோட ஸ்டெபிலிட்டிக்காக. அந்த மாதிரி இந்தியாவோடைய உறவுகள் அப்படின்றது அப்படிதான் இருக்கு. அதாவது எந்த பக்கமும் பேலன்ஸ் ஆயாம ஒரு ஒரு பக்கமே போய் சார்ந்து இல்லாம எல்லா பக்கமும் நம்ம பேலன்ஸ் பண்ணதுனாலதான் இன்னைக்கு இந்த வளர்ச்சி இந்த அளவுக்கு நமக்கு வந்துட்டு இருக்கு.
நிச்சயமா இல்ல நீங்க இந்தியாவோட வளர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய அண்ட நாடாக இருக்கக்கூடிய சீனாவை இப்ப அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில நடக்கக்கூடிய வர்த்தக போரை நம்ம பார்க்கிறோம்.
வர்த்தக போர்
அங்கே வர்த்தகம் இல்லை அப்படின்னு சொன்னா சீனாவுடைய எதிர்காலம் என்ன அப்படிங்கிற கேள்விக்குறியாக வருகிறது. ஆனால் நம்முடைய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த சில ஆண்டுகளாக தற்சார்பு இந்தியாவை நம்ம உருவாக்கணும், வெளிநாட்டில இருந்து எந்த முதலீடு இல்லைனாலும் பெரிய தொழில் வாய்ப்பு இல்லைனாலும் இந்தியர்களுக்காக இந்தியா இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கொள்கையை நம்ம முன் வச்சோம். இது எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கு இந்த குரோத்தை நம்ம அச்சீவ்?
ரீசெண்டா ஆபரேஷன் சிந்தூர்ல யூஸ் பண்ணதுல இருந்து நம்மளுடைய எக்கானமி வரைக்கும் முழுக்க முழுக்க ஆத்ம நிர்பாரை நோக்கி நகருகிறோம். இது வந்து மிகப்பெரிய ஒரு பிளஸ் பாயிண்டா அமைஞ்சது வந்து கோவிட் டைம், கோவிட் பெருந்தொற்று. இந்த பதினோரு வருஷத்துல ரொம்ப டஃப் பீரியட் நம்ம நிறைய கிராஸ் பண்ணியிருக்கோம். அதாவது two thousand sixteen to twenty வந்து ஒரு பெரிய பிளாக், பெரிய பிரச்சனை இருந்ததுன்னா டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி த்ரீ வந்து ரொம்ப பெரிய பிரச்சனை. ஏன்னா கோவிட் டைம்ல உலகம் முழுக்க ஸ்தம்பிச்சு போய் நின்றுச்சு, அந்தந்த நாட்டு மக்கள் அப்படியே விட்டுட்டாங்க. ஸோ எக்கானமியும் பார்க்கணும். நம்மளுடைய பாப்புலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா one point four billion people. So நூற்றி நாற்பது கோடி மக்களையும் பாதுகாக்கணும், அவங்களுடைய பொருளாதாரத்தையும் பாதுகாக்கணும், வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய ப்ரெஷரையும் பாதுகாக்கணும். இது எல்லாத்தையும் சால்வ் பண்றதுக்கு நம்ம கரெக்டா வந்து எடுத்து வச்ச திட்டம் ஆத்ம நிர்பார் பாரத். அதுல வந்து மைத்ரி அப் இது மிஷன் மைத்ரின்னு சொல்லிட்டு நாம வந்து வேக்சின் திட்டம் கொண்டு வந்தோம், தடுப்பூசி திட்டம். அந்த தடுப்பூசி திட்டத்துல இந்தியாவோட வெற்றி வந்து உலகத்துல பல நாடுகளுக்கு வயிற்றுல புளிய கரைச்சது.
நிச்சயமா
பல நாடுகளுடைய எக்கானமி வந்து இந்த ஊசியை வித்து பொழைச்சிக்கலாம்னு நினைச்ச பல நாடுகளுடைய அந்த கோவர்ட் பிளான், அதாவது என்ன சொல்றதுன்னா மறைமுகமான எதிர்ப்பு திட்டம்னு சொல்லுவாங்க. ஸோ வேக்சினை வந்து ஒரு வெப்பனைஸ் பண்ணி அதை நான் உனக்கு கொடுக்கணும்னா எனக்கு பேஸ் எழுதி வை, நான் உனக்கு பணம், அந்த மாதிரி சிக்கலை நான் மாட்டாம நம்மளுடைய ஆத்ம நிர்பார், நீங்க சொன்ன மாதிரி தற்சார்பு பொருளாதாரம் முதல்ல தற்சார்புல டெக்னாலஜியில முதற்கொண்டு இன்னைக்கு வந்தே பாரத் வந்து நம்ம ட்ரெயின் அதுல இருந்து கூட சொல்றேன், வெளியில இருந்து டெக்னாலஜி எல்லாம் தேவையில்லை, நம்மள ஊர் டெக்னாலஜியை வச்சு நம்ம இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு நம்ம வளர்ந்து இருக்கிறோம் அப்படின்னா, நான் வந்து ஒண்ணு என்னோட எக்கானமி சேஃபா இருக்கு, ரெண்டாவது விஷயம் நான் இதை அவுட் சோர்ஸ் பண்ண முடியும்.
நிச்சயமா. ஆனா இந்தியா அப்படிப்பட்ட ஒரு கொள்கையை நம்ம மேற்கொள்ளவில்லை. நிச்சயமா
இப்ப பல ஆப்பிரிக்க நாடுகளும் பல ஐரோப்பிய கண்டத்துல இருக்கக்கூடிய நாடுகளும் தென் அமெரிக்காவில் இருக்கிற நாடுகளும் நம்மளுடைய இந்த இந்த ரயில்வே அந்த வந்தே பாரத் கேட்கறாங்க.
கேக்குறாங்க. நீங்க சொன்னது போல ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் டிஃபென்ஸுக்கான ஒரு மார்க்கெட்டும் ஓபன் ஆயிருக்குங்கிறத பாக்குறோம்.
அதே மாதிரி வேக்சின் எல்லாருமே டிஃபென்ஸ் நம்ம வாங்க, அதாவது entirely depend on external sources.
நிச்சயமா நிச்சயமா.
இன்னைக்கு வந்து அறுபத்தஞ்சு பர்சன்ட் நாமளே ப்ரொடியூஸ் பண்றோம்.
தொடர்ந்து பேசுவோம் தொடர்ந்து பேசுவோம்.
ஆ
இப்ப வளர்ச்சின்னு நம்ம சொல்லும் போது சுப்பிரமணியன் சார், பெண்களுக்கான வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது நம்மளுடைய பிரதமருடைய சமீபத்துல அவர் எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருந்ததை கூட நம்ம பார்த்திருக்கிறோம். பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் அப்படிங்கிறது தொடர்ந்து இந்த பதினோரு ஆண்டுகள்ல பல்வேறு திட்டங்கள் மூலமாக மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. ஒரு பொருளாதார வளர்ச்சியில பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், அவர்கள் வந்து சுயமாக தங்களுடைய சொந்த கால நிற்பதற்கு ஏற்ப பல்வேறு திட்டங்களை இந்த அரசு வகுத்திருக்கு. இது எந்த அளவுக்கு போதுமானதாக இருந்திருக்குது, எப்படிப்பட்ட பயனை அளித்திருக்குது நினைக்கிறேன்?
ஓகே, இந்த கேள்வி பதில் சொல்லும்போது ஒரே ஒரு சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்றேன்.
சொல்லுங்க.
அதாவது நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஜப்பானுக்கும் நமக்கும் உள்ளான உண்டான இந்த வளர்ச்சி பொருளாதாரம் வந்து வெறும் point zero zero one trillion dollar தானே இருக்குது, அடுத்த வருஷம் ஜப்பான் நம்மளை ஓவர்டேக் அடிச்சிருவாங்களே, நீங்க என்ன இப்ப எதுக்கு மாத்தட்டி கொள்கிறீர்கள்னு கேட்கறாங்க. ஆனா அவர்கள் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு கருத்து, இந்தியா வந்து வருகின்ற ஆண்டுல ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் குரோ ஆக போறோம் நம்ம ஜிடிபியில. நம்ம நாலு ட்ரில்லியன் இருக்கோம்னா ஆறு புள்ளி அஞ்சு வந்து குரோ ஆக போறோம். ஜப்பான் வந்து வெறும் பாயிண்ட் சிக்ஸ் சதவீதம் தான் குரோ ஆக போறாங்க. பாயிண்ட் சிக்ஸ், அதாவது இந்தியா வந்து ஜப்பானை விட பத்து மடங்கு உயரப்போகிறது. இருநூத்தி நாற்பது பில்லியன் டாலர் நமக்கு அடுத்த வருஷம் உயரப்போகுதுன்னா ஜப்பானுக்கு வந்து வெறும் இருபத்தி நாலு பில்லியன் டாலர் தான். அதனால இனிமேல் ஜப்பான் வந்து நம்மளை வந்து விட்ட இடத்துலதான் அவங்க தொடர தொட முடியுமானா முடியவே முடியாது. அதனால ஜெர்மனியும் பார்த்தீங்கன்னா இன்னொரு மூன்று மூன்று ஆண்டுகள்ல இந்த கணிப்பின்படி தொட்டு விடுவோம், மூன்றாவது பொருளாதாரம் நம்ம வந்துடுவோம். குறிப்பாக நீங்க கேட்டது பாத்தீங்கன்னா இந்த பெண்களுக்கான என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்கன்னா, பெண்களுக்கான வீடு கட்டு கொடுக்கும் திட்டம் பாத்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோஜனா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நாலு கோடி வீடுகள் வந்து கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி வந்து உண்ண உணவு கொடுத்துட்டாரு. ஸோ இருக்க உறைவிடம் வந்து யாரும் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்டஸ் போல இருக்கணும், நல்ல ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கணும்ன்ற போது அவர்கிட்ட ஒரு ஐநூறு சதுரடியோ அறுநூறு சதுரடியோ சின்ன வீடா இருந்தாலும் நம்ம வீடுன்ற மாதிரி அதற்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு புள்ளி ஆறு லட்சம் கோடி ரூபாய்கள், ரெண்டு புள்ளி ஆறு லட்சம் ரூபாய்கள் வந்து மானியமாக வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்குறாங்க. அதனால வந்து ஒரு நிம்மதியாக அந்த வீடுகள் மட்டும் இல்ல, ஸ்வச் பாரத் அந்த கழிப்பறைகள் கட்டி கொடுக்கும் திட்டம். ஏன்னா உங்களுக்கு நிறைய தெரியும், மகளிர் வந்து சின்ன குழந்தைகள் வந்து பெண் குழந்தைகள் வந்து நம்ம காலை இதை கடமை வந்து கழிப்பதற்காக வெளியில போவாங்க, அந்த நம்ம கிராமத்துல எல்லாம் தெரியும். அப்படி இருக்கும்போது அங்க வந்து பாலியல் துன்பத்திற்கு ஆளாகி அதனால வந்து பள்ளிக்கே போக முடியாத நிலைமைலாம் இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து நிறுத்திவிட்டு
நிச்சயமா பெண்களின் பாதுகாப்பையும் இந்த ஸ்வச் பாரத் திட்டம் உறுதி செய்திருக்கிறது.
ஸ்வச் பாரத் திட்டத்தின் மூலமாக வீட்டுக்கு ஒரு கழிப்பறையை கட்டி கொடுத்து மகளிர்களை வந்து ஒரு தலைநிமிர செய்த ஒரு திட்டம். அதன் மூலமாக உங்களுக்கு வந்து கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ உயர்ந்திருக்கிறது. அதுக்கப்புறம் ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டத்தின் மூலமாக மகளிருக்கு சிறப்பு உதவி சிறப்பு கடன் திட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஜாம், ஜன்தன் ஆதார் மொபைல், இந்த லிங்க் ஜாம் மூலமாக டைரக்ட் பெனிஃபிஷரி டிரான்ஸ்பர்ஸ் மக்களுக்கு வந்து சேர போய் சேர வேண்டிய மானியங்கள் இருக்கு பாத்தீங்களா, நேரடியாக போய் சேர்கின்றது. இன்னைக்கு தேதியில பாத்தீங்கன்னா முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, நம்ம ஒரு ரூபாய் ஒரு மானியம் கொடுக்குறோம் அப்படின்னா வெறும் பதினஞ்சு காசு தான் பயனாளிகளுக்கு போகும், எண்பத்தஞ்சு பைசா வந்து விரயமாகி கொண்டிருந்தது.
நிச்சயம்
யாருக்கு விரயமாகுதுன்னா இடைத்தரகர்களுக்கு. இப்ப அதன் மூலமாக கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் கோடி ரூபாய்கள் வந்து அரசாங்கத்திற்கு சேமிப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. சில எதிர்கட்சி ஆளும் மாநிலங்கள்லாம் கூட பாத்தீங்கன்னா ஆதாரை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, எப்படி வந்து நீங்க பப்ளிக் பிரைவேட் இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியும்னாங்க. ஆனா அந்த எதிர்கட்சிகள் எல்லாமே ஆதாரை உபயோகித்துக் கொண்டு ஆதார் மூலமாக தொடங்கப்பட்ட மொபைல் பேங்கிங்கை கொண்டு செயல்பட்டு அவங்களோட திட்டங்களை வந்து அதன் மூலமா தான் செயல்படுத்துறாங்க. ஸோ மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள், எதிர்கட்சிகளும் உணர்ந்து கொண்டிருக்கின்றன.
நிச்சயமா
இதை மாதிரி வந்து ஒவ்வொரு திட்டங்களையும் வந்து தொலைநோக்கு பார்வையோட வந்து செயல்படுத்தினதுனால மக்களுக்கு பயன் கிடைக்கிறது. அதுதான் மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம்.
இதுல நீங்க இந்த ஜப்பானோட ஜிடிபி கம்பேரிசனையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதோட சேர்ந்து தனிநபர் வருமானம் பெரிய அளவுல இல்ல, நம்ம வந்து ஒரு நான்காவது இடத்துல முன்னேறினாலும் கூட தனிநபர் வருமானத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியா ஒரு நூறு இடங்களுக்கு பின்னாலதான் இருக்கிறது. ஆனால் ஜப்பான் எவ்வளவு முன்னாடி இருக்கிறது. இது உண்மையான வளர்ச்சியா அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பப்படுகிறது. ஒரு பொருளாதார நிபுணராக நீங்க இதை எப்படி பார்க்குறீங்க?
சார், அதாவது கண்டிப்பாக தனிநபர் வருமானம் உயர வேண்டும். ஆனா நம்ம என்ன பேஸ்ல ஆரம்பிச்சோம்னு பார்க்கணும். அறுபத்தைந்து ஆண்டுகளாக நம்ம தனிநபர் வருமானம் எங்க இருந்தது, நம்ம இன்னைக்கு இந்த கடந்த பதினோரு ஆண்டுகளா என்ன வளர்ச்சியை வந்து நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். ஒண்ணு. ரெண்டாவது வந்து தனிநபர் வருமானத்தை உயர்த்துவது வந்து பெரிய விஷயம் இல்லைங்க. கடனை வாங்கி வந்து நீங்க மக்கள்கிட்ட வந்து இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா, மக்களுக்கு மானியங்கள் கொடுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தனிநபர் வருமானம் இன்க்ரீஸ் ஆகும். ஜப்பானோட கடன் இன்னைக்கு எவ்வளவு தெரியுங்களா? இருநூத்தி இருபது சதவிகிதம். அவங்க ஜிடிபியில இருநூத்தி இருபது சதவீதம் வந்து கடன் வாங்கி நாடை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்ம பாத்தீங்கன்னா எண்பது சதவீதம் கடன் தான் வாங்கியிருக்கிறோம். Which means நமக்கு எதற்கு தெரியும், எதற்கான கட்டமைப்புகள் மட்டும் தான் நம்ம கடன் வாங்கணும். ஸோ மக்களுக்கு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து டெய்லி வந்து உணவை கொடுக்கக்கூடாது, அதற்குண்டான தூண்டிலை கொடுங்க. மீனை வந்து எப்ப தேவையோ அப்ப கொடுக்கணும். கோவிட் காலகட்டத்துல மீன்களை கொடுத்தோம் நம்ம. இப்போ என்ன பண்றோம்னா தூண்டிலை கொடுக்கிறோம். தூண்டில் என்பது என்னன்னா கட்டமைப்புகளுக்காக நம்ம செலவு பண்றோம். கண்டிப்பாக வருகின்ற ஒரு மூன்று நான்கு வருடங்கள்ல இதன் மூலமாக வேலை வாய்ப்புகள் பெருகி தனிநபர் வருமானம் பெருக ஆரம்பிக்கும். இன்னைக்கு தேதியில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் தாண்டி போயிட்டு இருக்கோம் நம்ம.
நிச்சயமா
பட் இன்னும் நம்ம மேல போகணும். அது நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி மக்கள். ஸோ அவர்களுக்கு வந்து அடிப்படை ஆதாரத்தை வந்து அடிப்படை தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ணி கொண்டு இருக்கிறோம். அந்த கேப்பை வந்து கொஞ்சமா குறைச்சிட்டு வராங்க. இப்போ இப்போ இந்த கடந்த பட்ஜெட்ல கூட பாத்தீங்கன்னா ஒரு தனிநபர் வருமானம் பன்னெண்டு லட்சம் ரூபாய் இருக்கிற வரைக்கும் வர வரைக்கும் வந்து அவங்க அவங்க வந்து வரிக்கு செலுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒரு ஃபேமிலியில வந்து ரெண்டு பேர் இருக்கிறாங்க வச்சுக்கோங்களேன், அவங்களோட இருபத்தி நாலு லட்சம் கோடி இருபத்தி நாலு லட்சம் ரூபாய்க்கு வந்து அவங்க வரியே கட்ட வேண்டாம். ஸோ அதை என்ன பண்ணுவாங்க அவங்க அவங்க வந்து தனக்கு தேவையான பொருட்களை வந்து வாங்க போகும்போது அந்த பொருட்களுக்கு உண்டான இண்டஸ்ட்ரி வந்து க்ரோ ஆகும், அங்கே எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். இப்படிதான் வந்து சுயேட்சை பொருளாதாரத்துல வந்து இந்தியா வந்து நகர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு ஐந்து வருடங்கள் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு விக்ஷித் பாரத்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அதற்குள்ள பாத்தீங்கன்னா அனைவரும் ஒரு நல்ல ஒரு தலை நிமிர்ந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்டஸ்ல வாழ்வதற்கான தனிநபர் வருமானம் எனக்கு தெரிஞ்சு அந்த லட்சியத்துல வந்துடும் நான் சொல்றேன்.
நிச்சயமா கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்னாடி எண்பதாயிரம் அரௌண்ட் எயிட்டி தௌசண்ட் இருந்த தனிநபர் வருமானம் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் லட்சம் ஒரு ஆண்டுக்கு அப்படின்ற அளவுக்கு உயர்ந்து இருக்கிறது. நீங்க சொன்னதை போல கடனோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த தனிநபர் வருமானம் என்பது இந்தியர்களுக்கு ரொம்ப ஒரு போதுமானதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. கணேஷ்குமார், உலக நம்ம நீங்க போன சுற்றுல சொல்ல தொடங்குனீங்க, வெளியுறவு கொள்கையை ரொம்ப கவனித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. பத்தாண்டுகளுக்கு முன்னால் இந்தியா உலக அரங்கில் எப்படி பார்க்கப்பட்டது கம்பேர் டு இன்னைக்கு இந்தியா எப்படி பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறதுல ஒரு பேரடைம் ஷிஃப்ட் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒரு இமாலய வித்தியாசம் ஏற்பட்டிருக்கிறது. எப்படி கையாண்டிருக்கிறது இந்த பதினோரு ஆண்டு கால மோடி அரசு வெளியுறவு கொள்கை?
வாஜ்பாய் அவர்கள் சொல்லுவார், அதாவது you can choose your friends, you can choose your enemies, but not the neighbours அப்படின்னு. முதல் முதல்ல நெய்பர்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றத இந்த அரசாங்கம் பத்து வருஷத்துல பண்ணி காமிச்சிருக்கு. அது ரொம்ப பெரிய விஷயம்.
நெய்பர் ஃப்ரண்ட் அப்படிங்கிற கொள்கை, நெய்பர் ஃபர்ஸ்ட்.
நெய்பர் நெய்பர்ஹுட் ஃபர்ஸ்ட் அது அந்த பாலிசி எடுத்துட்டு வந்தோம், லுக் ஈஸ்ட் பாலிசி. அதே மாதிரி வந்து ரஷ்யாவுக்கும் அமெரிக்கா அமெரிக்கா சைட்லயும் ரெண்டு சைட்லயுமே இன்னைக்கு பேசக்கூடிய ஒரே நாடு வந்து பாத்தீங்கன்னா இந்தியா தான். அதாவது ரஷ்யாவோட போர் நேத்திக்கு சொல்லியிருக்காங்க, பிரான்ஸ் வந்து நேற்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தயவு செய்து இந்தியா வந்து ரஷ்யாவோட பேசி உக்ரைன் போரை நிறுத்தணும். முன்னாடிலாம் வந்து ஏதாவது ஒரு போர்னா அமெரிக்கா போய் பேச்சுவார்த்தை நடத்தும், இல்லை வேற ஏதாவது ஒரு நாடு வச்சு பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்லுவாங்க. இந்த லாஸ்ட் பத்து வருஷத்துல எப்படி கதை மாறி இருக்கு அப்படின்னா, மோடிஜி சொன்னா செய்வாங்க, இந்திய அரசாங்கம் சொன்னா இந்த அரசாங்கம் கேட்கும், அதனால தயவு செய்து பேச சொல்லுங்க.
உக்ரைன்ல இருபத்தி ரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு வார் ஸ்டார்ட் ஆகுது. இதுல ஸ்ட்ராட்டஜிக் மிலிட்டரி ஆபரேஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க ரஷ்யால. சவுத் பிளாக்ல உக்ரைனோடைய அம்பாசடர் வேக வேகமா நடந்துட்டு இருக்காரு அப்பாயின்மெண்ட் கேட்டு. எதுக்குன்னா மோடிஜி சொன்னா புட்டின் கேட்பாருன்னு. ஸோ அந்த அளவுக்கு மாறி இருக்கு இந்த பத்து வருஷத்துல அப்படின்றத நம்ம பார்க்கணும். ரெண்டாவது, நாம வந்து யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில்ல நம்மளுக்கு வீட்டோ பவர் கிடையாது. இப்ப அந்த செக்யூரிட்டி கவுன்சில்லயே ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும்னு சொல்ற அளவுக்கு இந்தியா வளர்ந்துருக்கு. இன்னைக்கு வந்து ஆஸ் we speak இது அதுக்கான ரீஸ்ட்ரக்சர் பண்றதுக்கான பிளான்ஸ் போயிட்டு தான் இருக்கு. ஸோ எப்ப பார்த்தாலும் ஒரு ஒரு நாட்டு இந்தியா மீது கண்டனம் தெரிவிக்கிறதுக்குன்னு ஒரு ரஷ்யா மீது கண்டனம் தெரிவிக்கிறது, இஸ்ரேல் மீது கண்டனம் தெரிவிக்கிறது, you US U US U K இவங்கெல்லாம் வந்து ஒரு ஃபோரம் மாதிரி வச்சிருக்கிறதா யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் வச்சிருக்காங்க. ஸோ இதை மத்த மாத்தணுன்ற அந்த ஸ்டேட்டஸ் அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கோம். ஜி டுவெண்ட்டியோட லீடர்ஷிப் நம்ம கிட்ட இருந்தது. போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தான் பிரசிடென்டா இருந்தோம். அந்த மீட்டிங் போது உலகத்தோடைய எவ்வளோ குழப்பங்கள் நிறைந்த வருஷ வருஷமா இருந்தது. அந்த குழப்பம் நிறைந்த வருஷத்துல ஒரு அதாவது ரெண்டு கான்ட்ராஸ்டிங் சைட்ஸை ஒன்னா உட்கார வச்சு ஒரு பிரகடனம், டெல்லி பிரகடனம்னு நம்ம ஒண்ணு கொண்டு வந்தோம், டெல்லி டிக்ளரேஷன். அது எந்த நாடாலையும் சாத்தியமே கிடையாது. அதாவது அதுக்கப்புறமாவும் எந்த ஒரு இந்த மாதிரி ஒரு ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஒன்று வந்ததே இல்லை, வர முடியல. ஏன்னா இந்த உக்ரைன் போர்னால இவங்களுக்கும் பொறுப்பு பொறுப்பு இருக்கு, இவங்களுக்கும் பொறுப்பு இருக்கு. ஆனா ரெண்டு பேருமே பொறுப்பு எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. ரிசல்ட் மாத்திரம் வேணும்ன்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு ரிசல்ட் கொண்டு வந்து கொடுத்தது இந்த கவர் அதாவது நம்மளுடைய அரசாங்கத்தின் வெளியுறவு கொள்கையினால வந்த ஒரு வளர்ச்சி. சைனா வந்து நம்மளை சுத்தி ஒரு செக் வச்சு டூ தௌசண்ட் டுவெல்ல இருந்து B R I, Belt and Road Initiative, One Belt One Road, அப்புறமா ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ், ஸோ இதெல்லாம் திட்டம் இந்தியாவை சுத்தி கட்டம் கட்டுறதுக்கு ஒரு திட்டம். அதை கவுண்டர் பண்றதுக்கு பல நாடுகளுக்கு இந்தியா விஜயம் செய்ததே இல்லை. நான் விஜயம்ன்ற வார்த்தையை வேணும்னு தான் சொல்றேன்.
நிச்சயமா
அதாவது விசிட் அப்படின்றது வேற, விஜயம்ன்றது விஜயம். மங்கோலியா நாட்டுக்கு மோடி அவர்கள் சென்றார். இன்னைக்கு மங்கோலியாவுக்கும் இந்தியாவுக்குமான உறவு நல்லா மேம்பட்டு இருக்கு. ஸோ அந்த மேம்பட்டதுனால நம்மளுக்கு பல பல தரப்புல ராஜதந்திர ரீதியாக நம்மளுக்கு பல உதவிகள் நம்மளுக்கு அந்த பிராந்தியத்திலிருந்து கிடைக்கும்.
நிச்சயமா நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
ஸோ வின் வின் சுச்சுவேஷன்ல.
அது வெளியுறவு கொள்கையை பத்தி ஆடிட்டு போயிட்டு வரேன். சுப்பிரமணியம் சார், வெளியுறவு கொள்கையை பொறுத்த வரைக்கும் இந்தியா எப்படி கையாண்டிருக்கு, நீங்க எப்படி பாக்குறீங்க? இது பொருளாதார ரீதியாக நமக்கு எப்படிப்பட்ட வளர்ச்சி வாய்ப்புகளை தந்து கொண்டிருக்கிறது?
ஓகே, அந்த கேள்வி பதில் சொல்ற மாதிரி நீங்க முன்னாடி ஒரு தனிநபர் வருமானத்தை பத்தி ஒரு கேள்வி கேட்டீங்க இல்லையா, அதுக்கு வந்து பி சிதம்பரம் ஐயா அவர் வந்து ட்வீட் பண்ணாங்க.
சொல்லுங்க.
அது ஒரு கிளாரிபிகேஷன் கொடுத்துட்டு நான் அந்த வெளியுறவு கொள்கைக்கு வந்துடுறேன். அவர் என்ன சொன்னாரா, ரெண்டாயிரத்தி மூணுல ஐநூத்தி நாற்பத்தி மூணு டாலர் அப்படி இருந்த தனிநபர் வருமானம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி நாலு டாலராக உயர்ந்தது. அதாவது இரண்டு மடங்கு உயர்ந்ததுன்னா இருநூறு சதவீதம் உயர்ந்திருக்கு அப்படின்னாரு. அதாவது ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா எயிட் நைன்டி ஒன் டாலர்ஸ் உயர்ந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்த ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி நாலு டாலர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெண்டாயிரத்தி எட்நூறு டாலராக நூறு மடங்கு உயர்ந்தது, நூறு பர்சன்டேஜ் உயர்ந்தது அப்படின்னாரு.
ஸோ எட்நூத்தி தொண்ணூத்தி ஒரு டாலராக இருந்த பத்து வருஷத்துல உயர்ந்தது அடுத்த பத்து ஆண்டுகளில் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறு டாலராக உயர்ந்திருக்கிறது. உங்களுக்கு சதவிகிதம் வந்து குறைவாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வளர்ச்சி மேல போக போக உங்க சம்பளம் ஜாஸ்தியாக ஆக பர்சன்டேஜ் குறைய இருக்கும். பட் அப்சல்யூட் மணி நம்ம கையில நிறைய கிடைக்கும். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தனிநபர் வருமானம் பர்சன்டேஜ்ல குறைஞ்சாலும் ரூபா அளவுல நம்ம வந்து உயர்ந்து கொண்டு வருகிறோம். அது வெளியுறவு கொள்கையை பொறுத்த வரைக்கும் எக்கனாமிக் ஆக்டிவிட்டிஸ்ல பார்த்தீங்கன்னா we are very confident. நம்ம நாட்டுக்கு தேவையான என்ன பொருட்களையும் நாங்க உள்ள உற்பத்தி பண்ணிப்போம். இல்லை எந்த நாட்டுல இருந்து எனக்கு வாங்கி எதை வாங்கணும்ன்றது எங்களுக்கு தெரியும். இது வந்து ரஷ்யா உக்ரைன் வார்ல வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கரே வந்து ஒரு பிரஸ் மீட்ல சொன்னார். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வந்து ரஷ்யால இருந்து வந்து குரூட் ஆயில வாங்கிட்டு எங்களோட உயிரை பலி செய்வதற்காக நீங்க பணத்தை எனக்கு கொடுக்குறீங்க அப்படின்னாங்க. அவர் சொன்னா அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. எங்க நாட்டு மக்களின் உயிரை காப்பாற்றுவது, வாழ்வாதாரத்தை பெருக்குவது எங்களோட கடமை. அதற்கு தேவையான குரூட் ஆயிலை வந்து நாங்க எங்க இருந்தாலும் வாங்குவோம். அது வந்து நாங்க வந்து அந்த டைம்ல பாத்தீங்கன்னா ரஷ்யா உக்ரைன் வார் நடந்த பீக்ல நடந்த போது எல்லாரும் என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி நடவடிக்கைகளுக்கு வந்து நம்ம சாங்ஷன் போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் பயந்துருந்தாங்க. நம்ம அப்படி இல்லை, நம்ம நாட்டு மக்களுக்கு என்ன தேவையோ, நம்ம என்ன வெளிநாட்டு இன்னொரு நாட்டை வந்து பயங்கரவாதிகளை வைத்து அழிப்பதற்காக அணுகுண்டா வாங்குறோம் இல்லைங்களே. நம்ம நாட்டு மக்களுக்கு தேவையான பனிப்பிசியை போக்குவதற்கான அதற்கு தேவையான ஒரு எரிபொருளை வாங்குறோம், எக்கானமியை நடத்துவதற்கான எரிபொருளை வாங்குறோம். அப்படி இருக்கும்போது அதற்கு யார் எதிர்த்து எதிர்ப்பு குரல் கொடுத்தாலும் அதற்கு வந்து நம்ம வந்து செவிசாய்க்க மாட்டோம், கண்ணியமாக எதிர்த்து குரல் கொடுப்போம் சொன்னாங்க. அதுதான் அனைத்து நாடுகளும் அப்புறம் ஃபாலோ பண்ணாங்க. ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு முப்பது சதவீதம் டிஸ்கவுண்ட்ல வாங்கினோம்.
இப்ப குறுக்கிட மன்னிக்கணும், நம்ம பொருளாதார ரீதியாகவும் நம்மளுடைய கொள்கைகள் எந்த அளவுக்கு வலுவாக இருக்கிறது நம்மளுடைய உலக நாடுகளோடு அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய அதே சூழ்நிலையில இப்ப சமீபத்தில் ஆபரேஷன் சிந்தூர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய பொருளாதார உதவிகளை ஐஎம்எஃப்ஓ இல்ல ஆசிய வளர்ச்சி வங்கியோ இல்ல உலக வங்கியோ கொடுக்குது அப்படின்னும் போது அதை இந்தியாவால முழுவதுமாக தடுத்து முடுத்து நிறுத்த முடியாத ஒரு சூழ்நிலையை நம்ம உள்ளாகி இருக்கிறோம்ல.
இல்ல அதுல முக்கிய குறிப்பு என்ன பார்க்கணும்னா, சரி நம்ம வந்து அப்போஸ் பண்ணினோம் அந்த வந்து ஓட்டர் வாக்கெடுப்புல வந்து நம்ம வந்து கலந்து கொள்ளவில்லை. ஒரு பில்லியன் டாலர் அவங்களுக்கு கொடுத்தாங்க. அதுல என்ன ஒரு ட்ரிக்குன்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து ஐஎம்எஃப் அந்த பணத்தை கொடுக்கல அப்படின்னா வேற ஏதோ ஒரு நாட்டுல போய் கடனை வாங்கியிருப்பாங்க. வேற நாட்டுல போய் கடனை வாங்கினா அந்த கடன் வாங்கினதுக்கு உண்டான ட்ராக்கிங் இருக்கவே இருக்காது. அதாவது எந்த நோக்கத்துக்காக வாங்கினோம் அதற்குண்டான யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட், கிராண்ட் சர்டிபிகேட் சொல்லுவாங்க, அது வந்து கொடுக்க வேண்டாம். மற்ற நாடுகள் பைலாட்ரல் அக்ரிமெண்ட் ஆயிடும். இதே ஐஎம்எஃப்ல வாங்கினீங்கன்னா நாங்க வந்து வறுமையை ஒழிப்பதற்காக வாங்குறோம், இல்ல மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் இம்ப்ரூவ் பண்றதுக்காக வாங்குறோம்னு சொல்லும் போது அதற்குண்டான யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட் வந்து ஐஎம்எஃப் தான் அவங்க கொடுக்கணும். ஸோ கொடுத்த நோக்கத்தை டெரரிஸ்டுக்காக பயன்படுத்த முடியாது. அதனால தோ நம்ம வந்து அந்த கொடுத்ததை எதிர்த்தாலும், ஆனா ஐஎம்எஃப் கொடுத்ததுனால யார்கிட்ட கடன் வாங்கலாங்க. அவர்களுக்கு நட்பு நாடுகள் எவ்வளவோ இருக்கு. இன்னைக்கு ஐஎம்எஃப் கொடுக்கல வச்சுக்கோங்க, பக்கத்துல இருக்கிற அண்டை நாடுகள்கிட்ட போயிட்டு வாங்கிடுவாங்க. அவங்க டெரரிஸ்டை சப்போர்ட் பண்ணிக்கின்ற சைனால வாங்கினா எங்க வேணா வாங்கலாம். அப்படி வாங்குவது வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதனால நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பணம் எந்த நோக்கத்திற்காக வாங்கப்பட்டதோ அந்த நோக்கத்திற்கு செயல்படுத்தப்பட வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து எதிர்குரல் எடுத்து அவங்க வந்து திருப்பி கிரே லிஸ்ட்ல கொண்டு வந்துட முடியும். பினான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ்னு ஒரு டீம் இருக்காங்க.
அது மூலமாக கிரே லிஸ்ட்ல கொண்டு வந்துடும். அது கிரேக்கு அப்புறம் பிளாக் லிஸ்ட்ல கொண்டு போயிடுவாங்க. இதெல்லாம் உணர்ந்து கொண்டுதான் வந்து நம்ம வந்து ஓகே ஐஎம்எஃப்ல வாங்கினாலும் பரவாயில்லை, அந்த அந்த நாட்டு மக்களின் உயிரை காப்பாற்றுறதுக்கு வாங்கியிருக்கிறாங்க தவிர டெரரிஸ்ட் யூஸ் பண்ணினாங்கன்னா அதுவே நமக்கு ஒரு ஆயுதமாக இருக்கும் நாளைக்கு அவங்கள பிளாக் லிஸ்ட் பண்றதுக்கு.
நிச்சயமா. கணேஷ்குமார் சொல்லுங்க.
அதாவது மணி ட்ரெயில், அதுதான் நானும் சொல்ல வந்தேன். அதனால மணி ட்ரெயில் வந்து நம்மளுக்கு ஐஎம்எஃப்ல இருந்து போகும்போது தெரியும். ஸோ ஐஎம்எஃபோட ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு திட்ட வழிகள் சொல்லியிருக்காங்க. இந்த பணம் கொடுத்தாங்களா ஒன் பில்லியன் டாலர், அந்த பணத்தை எப்படி யூஸ் பண்ணணும்னு பாகிஸ்தானுக்கு வரையறுக்கப்பட்ட ஒரு விதிமுறைகளை கொடுத்துருக்காங்க. அந்த விதிமுறைகள் சரியா பயன் பின்பற்றுறாங்களா இல்லையான்னு பார்க்க வேண்டியது மாத்திரம்தான் அவங்களோட வேலை. இந்தியா அதை கரெக்டா பாக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா தப்பு பண்ணுவாங்க பாகிஸ்தான். ஏன்னா இது வரைக்கும் அவங்களோட நாட்டுல நிறைய தப்பு ட்ராக் ரெக்கார்டு, அவங்களோட தப்பு தான், அவங்களுடைய அவங்களுடைய அந்த நாட்டோடைய வழியே தப்பு தான் அப்படின்னாவது அந்த ட்ராக் ரெக்கார்ட்ல அவங்க தப்பு பண்ணுவாங்க.
ட்ராக் ரெக்கார்ட் அதை தான் சொல்லுது.
அப்ப ஐயா குறிப்பிட்டபடி நம்ம வந்து பிளாக் லிஸ்ட்ல கொண்டு போறதுக்கான வழிமுறை எடுப்போம்.
நிச்சயம்.
அதனாலதான்
சர்வதேச உறவுகளை பொறுத்த வரைக்கும் உங்கள்கிட்ட நான் கேட்க வரும்போது பல வெளிநாடுகள், ஐரோப்பிய நாடுகளாக இருந்தாலும் சரி, அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, குவாட் கூட்டமைப்பு, இப்படி பல அமைப்புகள்ல இந்தியா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறோம். ஆனால் நம்மளுடைய சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள்ல இருந்து இந்தியா கொஞ்சம் ஐசோலேட் ஆகி இருக்குதா? சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமா இருக்கிறது, மாலத்தீவாக இருந்தாலும் சரி, அது இலங்கையாக இருந்தாலும் சரி, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல இங்க இன்ஃபுளுன்ஸ் வந்து நடுவுல கொஞ்சம் தொய்வு இருந்தது அப்படின்னா மால்தீவ்ஸோட இருந்தது. அதுக்கப்புறம் திருப்பி அவங்க பவுன்ஸ் பேக் ஆகி வந்துட்டாங்க திருப்பி. ஏன்னா அவங்களால பண்ண முடியாது. அதாவது சின்ன இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நெய்பர்ஹுட் ஃபர்ஸ்ட் தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல மே மாசம் பதவி ஏற்ற உடனே முதல்ல பதவி ஏற்கும் போதே வந்து பக்கத்துல இருக்கிற நாடுகளோட எல்லா தலைவர்களையும் கூப்பிட்டு வச்சுதான் இந்த பதவி ஏற்பு விழாவே நடந்தது.
நடந்தது. நிச்சயம்.
ஸோ அதுவே ஒரு paradigm shift when compared to previous பதவி ஏற்பெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த கவர்மெண்ட் பதவி ஏற்கும் போது, நான் சொல்ல பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி பதவி ஏற்ற விதமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நெய்பர்ஹுட் கண்ட்ரீஸ்ல இருக்கிற தலைவர்கள், நவாஸ் ஷெரீப் உட்பட மஹிந்த ராஜபக்ச உட்பட எல்லாருமே வந்து இருந்து தான் அந்த பதவி ஏற்பே நடந்தது.
நிச்சயமா.
ஸோ நம்ம முதல்ல சார்க் நேஷன்ஸுக்குன்னு தனியாக சேட்டலைட் விட்டுருக்கோம். நம்ம இந்த பத்து வருஷத்துல நம் நாடுகள்லாம் ஒன்னா சேர்ந்துருக்கு. நடுவுல வெளிநாட்டோட இன்ஃப்ளூயன்ஸ்னால சில விஷயங்கள் நடந்தது. அதாவது சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸ்ல வந்து மாலத்தீவுல பிரச்சனை, மேற்கத்திய மேற்கத்திய நாடுகளுடைய தலையீட்டுனால பங்களாதேஷ்ல பிரச்சனை, ரெண்டு பேரும் சேர்ந்து இலங்கையில பிரச்சனை, ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருந்தது, அப்புறம் நம்ம சால்வ் பண்ணோம்.
பங்களாதேஷ்ல
ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரதான் செய்யும். ஆனா கோவிட் டைம்ல, கோவிட் பெருந்தொற்று காலத்துல நம்ம லாக்டவுன் போடுறோம், அதுக்கு முன்னாடி மீட்டிங் நடக்குது. யாரோட நடக்குதுன்னா சார்க் கண்ட்ரிஸ் உடைய நடக்குது மீட்டிங். இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க? ஸோ அதாவது முதல்ல நம்ம பட்ஜெட்டே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாத்திரம் பட்ஜெட் கிடையாது, நம்மளுடைய நெய்பர்ஹுட் கண்ட்ரிஸும் சேர்த்து தான் நம்ம பட்ஜெட் போட்டுருக்கோம். சில தொய்வுகள் வெளிநாட்டோட இன்ஃப்ளூயன்ஸ்னாலையும் ப்ரெஷர்னாலையும் நீங்க சொல்ற மாதிரி மாலத்தீவு கிட்ட இருந்தது, இலங்கை கிட்ட இருந்தது, அது ரெண்டும் இப்ப சால்வ் ஆயிடுச்சு.
இப்ப பங்களாதேஷ்ல இருக்குது.
பங்களாதேஷ் கிட்ட இருக்குது, பாகிஸ்தான் கிட்ட எப்பவுமே இருக்கும். ஏன்னா பாகிஸ்தானோட தொடர், அதாவது பாகிஸ்தானோட இன் இன்செப்ஷனே வந்து வெளிநாட்டோடைய தொடர்பு. முக்கியமா சொன்னா யூகே யூஎஸ் சேர்ந்து தான் பாகிஸ்தானை கிரியேட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதை வச்சுதான் இவ்வளவு நாள் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அதே பிரச்சனையை தான் யூனஸ் உட்கார உட்கார வச்சிருக்காங்க. யூனஸ் யார் உட்கார வச்சான்றது உலகத்துக்கே தெரியும். ஸோ அப்போ யூனிஸ் டபுள் கிராஸ் பண்ணி சைனா பக்கம் போறதுக்கு பிளான் பண்றாரு. ஸோ அப்ப திருப்பி பங்களாதேஷ் வண்டியில வந்து ஏறுவாங்க. ஸோ அது எப்போ ஏறுவாங்கன்னா அவங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும்போது வந்து ஏறுவாங்க. பங்களாதேஷ் இன்னைக்கு பிரச்சனை அப்படின்னா பர்மா நம்ம கூட இப்ப அடுத்தது நல்ல உறவுல வராங்க. பூட்டானோடைய நல்ல ஒப்பந்தம் நம்ம கிட்ட இருக்கு. இப்ப நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல தான் அந்த ஒப்பந்தமே வந்தது. இந்த சைனாவோட பிரச்சனை பூட்டானுக்கு வந்ததுன்னா நம்ம உள்ள போறதுக்கான ஒப்பந்தம் வந்திருக்கு. நேபாள் நடுவுல கே பி ஒலி சர்மா இருக்கும் போது பிரச்சனை இருந்தது, இப்ப கிடையாது. ஸோ அப்பப்ப அந்த நாடுகளுக்கு, அதாவது ஒரு நாடு வளர்ச்சி அடையுது அப்படின்னா அதை வச்சு எப்படி எப்படி கண்டுபிடிப்போம்? இந்தியா மாதிரி நாடுகள் வளர்ச்சி அடையுதுன்னா எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா, மேற்கத்திய நாடுகளும் சைனா போன்ற நாடுகளும் பக்கத்துல இருக்க நாடுகளை வச்சு இந்த நாட்டை மிரட்ட ட்ரை பண்ணுவாங்க. ஸோ உள்நாட்டுல இருக்க குழப்பத்தை உண்டு பண்ண ட்ரை பண்ணுவாங்க, உள்நாட்டு ஸ்திரத்தன்மையை குலைக்க ட்ரை பண்ணுவாங்க.
நிச்சயம்
இதையும் தாண்டி எப்படி இந்தியா வளர்கிறது, எப்படி வளர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
நிச்சயமா நீங்க சொன்னதை போல இந்த பதினோரு ஆண்டுகால ஆட்சியில உலக வளர்ச்சியின் வரைபடத்துல இந்தியா ஒரு மையப்புள்ளியாக இருக்கிறது அப்படிங்கிறது மறுக்க மறுக்க முடியாத.
ஆண்டுகளை எவ்வளவு பிரஷர் இருக்கு நம்ம. கண்டிப்பா நியூ வேர்ல்டு ஆர்டர் அப்படின்றது ஒரு புது உலக அச்சு உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த உச்சி அந்த அந்த அச்சுடைய உச்சாணி கொம்புல இருக்கிறது இந்தியா.
நிச்சயம் நிச்சயமா இந்தியாவாக இருக்கிறது. இன்னும் இருக்கக்கூடிய காலங்களும் வெகு சிறப்பாகவே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்மளுடைய நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. நேயர்களை மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.